முதல் 100 நாட்களில் கண்டிப்பாக பல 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 விஷயங்களை செய்து காண்பித்திருக்கிறார். 2Gயிலே ஊழல் செய்தது திமுக, ஆனால் நரேந்திர மோடி 6Gக்கு வந்துட்டார். இளைஞர்களுக்கு சில முக்கியமான திட்டங்களை அறிவித்திருக்கிறார். அதையும் தவிர வாத்சல்யா என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை அமைத்திருக்கிறார். கடந்த 10 வருடங்களாக 120 மாதங்களாக செய்து வந்த சேவைக்கு தொடர்ச்சி தான் 100 நாட்கள். நரேந்திர மோடி 100 நாள் திட்டத்தில் கண்டிப்பாக தமிழகத்திற்கும் அவர் செய்திருக்கிறார். காங்கேசன் துறையிலிருந்து நாகப்பட்டினத்திற்கு கடல் மூலமாக கப்பல் விடுவது பழைய திட்டமாக இருந்தாலும் அது இன்றுதான் அமலுக்கு வந்தது. அது நரேந்திர மோடியின் முழு நம்பிக்கை. அண்டை நாடுகள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நல்ல இணக்கத்துடன் செய்த நரேந்திர மோடிக்கு ஒரேவேளை கச்சத்தீவை 100 நாட்களில் எப்படி மீட்டு எடுப்பது என்பது ரகசியமாக செய்து வருகிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது EA Sudarshan Natchiappan Congress MP கொடுத்த திட்டம். காங்கிரசிற்கு கரி பூசிவிட்டார் நரேந்திர மோடி. காரணம், இதே ராகுல் காந்தி அயல் நாட்டில் சென்று தான் வாய் தவறி உளறுகிறார், இந்தியாவில் சுதந்திரமாக தேர்தல் நடைபெறவில்லை என்று. 2024 பொது தேர்தல் என்பது மிக மிக திருப்பம் வாய்ந்தது. அந்த பின்னணியில் பார்த்தால் எலெக்ஷன் நடப்பதே அவர் கொஸ்டின் பண்றாரு ராகுல் காந்தி. அது நரேந்திர மோடி அமித்ஷாவைத்தான் சாரும் நல் பெயர். அதையெல்லாம் ஏன் மூடி மறைக்கிறீர்கள் ராகுல் காந்தி அவர்களே என்ற ஜெயராம் ரமேஷ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டிருக்காருங்க விஜய். இந்த கேஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கெல்லாம் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கக்கூடாதுன்னு எழுதுறாரு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் Rajagopalan அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம், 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 நமஸ்காரம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக சொல்லியிருந்தார், மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைத்த பிறகு முதல் 100 நாட்களுக்கான மிகப்பெரிய முக்கிய முடிவுகள்லாம் நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போது அவர்கள் ஆட்சி அமைத்து 100 நாட்கள் முடிவடைந்து இருக்கிறது. இந்த 100 நாட்களை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? பாஜகவின் மூன்றாவது முறை 100 நாட்களை.
சொன்னதை செய்பவர் நரேந்திர மோடி. முதல் 100 நாட்களில் கண்டிப்பாக பல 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 விஷயங்களை செய்து காண்பித்திருக்கிறார். 70 வயதுக்கு மேலானவர்களுக்கு இன்க்ளூடிங் my self ஒரு சோசியல் செக்யூரிட்டி நெட் கொடுத்திருக்கார் ரொம்ப. அதையும் தவிர விண்வெளியில், அதையும் தவிர ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதையும் தவிர 6G இப்பொழுது இரண்டாவது கட்டமாக 2Gயிலே ஊழல் செய்தது திமுக, ஆனால் நரேந்திர மோடி 6Gக்கு வந்துட்டார். அது 2027 அமைப்ப வேண்டும் என்பதுதான் அந்த 100 நாளுடைய திட்டம். இளைஞர்களுக்கு சில முக்கியமான திட்டங்களை அறிவித்திருக்கிறார். அதையும் தவிர வாத்சல்யா என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை அமைத்திருக்கிறார். அமித்ஷா அவர்கள் முதல் 100 நாட்களில் நரேந்திர மோடி செய்தது என்ன என்று சாதனைகளையும் எதிர்பார்ப்புகளையும் சொன்னார். இருப்பினும் நாம் 100 நாட்கள் என்று குறுக்கக்கூடாது, சுருக்கக்கூடாது விஜய். காரணம், இது கடந்த 10 வருடங்களாக 120 மாதங்களாக செய்து வந்த சேவைக்கு தொடர்ச்சி தான் 100 நாட்கள். ஆக 120 மாசங்களில் 120 நாட்கள் என்று நாம் சொல்லி அந்த தலைப்பில் பேச ஆரம்பித்தால் நரேந்திர மோடி செய்தது 120க்கு என்ன 240 நன்மைகளை செய்தார் இந்தியாவிற்கு, குறிப்பாக தமிழகத்திற்கு என்பதுதான் கட்டமைக்க முடியும். இருப்பினும் நரேந்திர மோடியின் 100 நாள் திட்டத்தில் கண்டிப்பாக தமிழகத்திற்கும் அவர் செய்திருக்கிறார். காங்கேசன் துறையிலிருந்து நாகப்பட்டினத்திற்கு கடல் மூலமாக கப்பல் விடுவது பழைய திட்டமாக இருந்தாலும் அது இன்றுதான் அமலுக்கு வந்தது. அது நரேந்திர மோடியுடைய முழு நம்பிக்கை. ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், நரேந்திர மோடியினுடைய 100 நாள் செய்தி என்று நாம் வெளிப்படையாக சொன்னால் பல சிலவற்றை நாம் சொல்ல ஆரம்பித்தோன்னு வைத்துங்க, அதில் சில ரகசியமாக செய்யக்கூடியது வரக்கூடிய ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதியாக இருப்பவர் கண்டிப்பாக நரேந்திர மோடியை சந்தித்து, ஏன்னா 75,000 கோடி ரூபாய் தந்திருக்கிறார். அந்த 100 நாட்களில் மாலத்தீவுக்கு 50,000 கோடி தந்திருக்கிறார். இதெல்லாம் நம்மளுடைய வரிப்பணம் தான். இருப்பினும் அண்டை நாடுகள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நல்ல இணக்கத்துடன் செய்த நரேந்திர மோடிக்கு ஒரேவேளை கச்சத்தீவை 100 நாட்களில் எப்படி மீட்டு எடுப்பது என்பது ரகசியமாக செய்து வருகிறார்கள். அதற்காகத்தான் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரணில் விக்ரமசிங்கை பார்த்தார். வரக்கூடிய நாட்களில் புதிதாக இருக்கக்கூடிய ஜனாதிபதியும் பார்ப்பார். இதுதான் என்னுடைய ஒரு 100 நாள் பற்றி கருத்து விஜய்.
ஜி, இந்த முக்கிய இந்த முடிவுகள்ல நான் என்ன பாக்குறேன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றத பாக்குறேன். அதை வந்து மத்திய பாஜக அரசாங்கம் கொண்டு வருவதில் ஏன் வந்து எதிர்கட்சிகள் வந்து பயப்படணும்? மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவ் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த திட்டத்தை பார்த்து இப்பவே எதிர்கட்சிகள்லாம் அச்சப்பட தொடங்கி விட்டனர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த திட்டத்தை வந்து ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது பாஜகவுக்கு மட்டும்தான் சாதகமா, எதிர்கட்சிகளுக்கு வந்து ஏதாவது பாதகத்தை ஏற்படுத்த கூடுமா? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது EA Sudarshan Nachiappan Congress MP கொடுத்த திட்டம். அவர் ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியை 2009-10 தலைமை தாங்கினார். அவர் கொடுத்த அறிக்கையின் பேரில் தான் இந்த ஒரே நாடு ஒரே திட்டம் என்பது பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது, நீதிமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது. 2024ஆம் வருடம் பாஜக தேர்தல் அறிக்கையிலே முதல் பாகமாக இருந்தது ஒன் நேஷன் ஒன் போல். ஆக மொத்தம் பொதுமன்றம், மக்கள் மன்றம், நீதிமன்றம், பாராளுமன்றம் அனைத்தும் முத்திரை கொடுத்தது. இருப்பினும் காங்கிரசிற்கு கரி பூசிவிட்டார் நரேந்திர மோடி. காரணம், இதே ராகுல் காந்தி அயல் நாட்டில் சென்று தான் வாய் தவறி உளறுகிறார், இந்தியாவில் சுதந்திரமாக தேர்தல் நடைபெறவில்லை என்று. ஐயா ராகுல் காந்தி அவர்களே, மரியாதைக்குரிய சோனியா காந்தியின் புத்திரன் ராகுல் காந்தி அவர்களே, மரியாதைக்குரிய ராஜீவ் காந்தியுடைய புத்திரன் ராகுல் காந்தி அவர்களே, பொய் சொல்லாதீர்கள்.
தாங்கள் வயநாடிலும் அமேத்தியிலும் ஜெயித்திருக்கிறீர்கள். ஆக அமேத்திக்கும் வயநாட்டிற்கும் இடையே தோற்றத்தில் 3000 கிலோமீட்டர். இருப்பினும் நல்ல வாக்குப்பதிவு நடந்தது. மனதில் கைவிட்டு சொல்லுங்கள், தாங்கள் கூறியதில் உண்மையா பொய்யா என்ற காரணம் 2024 பொது தேர்தல் என்பது மிக மிக திருப்பம் வாய்ந்தது. அந்த பின்னணியில் பார்த்தால் எலெக்ஷன் நடப்பதே அவர் கொஸ்டின் பண்றாரு ராகுல் காந்தி. ஐயா ராகுல் காந்தி அவர்களே, தாங்கள் பாரத் ஜோடோ யாத்திரை செய்தீர்கள் கன்னியாகுமரி காஷ்மீர் வரை 5000 6000 கிலோமீட்டர் நடந்தீர்கள். ட்ராலில் போனாலும் ட்ரெயினில் போனாலும் அதெல்லாம் விட்டுருங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டாரு இல்லையா ஜம்மு காஷ்மீர்ல போய், சைக்கிள் விட்டார் இல்ல, ஸ்கேட்டிங் பனியில் ஒரு மோட்டார் சைக்கிள் விட்டாரு. அது நரேந்திர மோடி அமித்ஷாவைத்தான் சாரும் நல் பெயர். அதையெல்லாம் ஏன் மூடி மறைக்கிறீர்கள் ராகுல் காந்தி அவர்களே என்ற கேள்வியை Narathar Media மூலமாக நான் அவரிடம் கேட்க ஆசைப்படுகிறேன். இதனுடைய பின்னணி தான் ஒரே நாடு ஒரே தேர்தலை மும்முரமாக ராகுல் காந்திக்கு எதிராகத்தான் நரேந்திர மோடி கொண்டு வந்தார். அதை அரசியல் செய்கிறார் நரேந்திர மோடி, அவியல் செய்யவில்லை. இருப்பினும் ஒன்றே ஒன்று, பண வீக்கம் அதிகமாகும் பல பல தேர்தல் வைப்பதனால் இன்ஃபிளேஷன், எக்ஸ்பெண்டிச்சர். பாருங்க, ஜெயராம் ரமேஷ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டிருக்காருங்க விஜய். அந்த கேஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கெல்லாம் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கக்கூடாதுன்னு எழுதுறாரு. இப்போ இந்த ஒன் நேஷன் ஒன் போல்ல கூட மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து இப்போ இந்தியாவில் பாருங்க, 26ல தமிழ்நாட்டில் தேர்தல், அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல தேர்தல், இப்போ அடுத்த மாசம் நவம்பர் 10 தேதி வாக்கில் மகாராஷ்டிராவில் தேர்தல், அக்டோபர் 8ஆம் தேதி ஹரியானாவில் தேர்தல். ஆக மொத்தம் தினம் எவ்ரி டே ஒரு எலெக்ஷன்னா என்ன அர்த்தங்க? அரசாங்கம் எப்படிங்க நடக்கிறது? அதற்காகத்தான் ஜெயராம் ரமேஷ் போட்ட சுப்ரீம் கோர்ட்ல போட்ட கேஸினுடைய நிலுவையில் இருந்து சில பாயிண்ட்களை நரேந்திர மோடி அரசாங்கம் எடுத்தது. ராம்நாத் கோவிந்த் அவர்களை தலைமையில் ஒரு கமிட்டி போட்டார்கள். இப்பொழுது அந்த மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட பிறகு திருப்பவும் ஒரு மினிஸ்டீரியல் கமிட்டியை போட்டிருக்கிறார் நரேந்திர மோடி, ராஜ்நாத் சிங் தலைமையில், அர்ஜுன் மேகவால், கிரண் ரிஜிஜு தலைமையில். இவர்கள் 3 பேரும் பற்பல கட்சி தலைவர்களை சந்தித்து பேசுவார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனையின் பேரில் சில திருத்தங்களை கொண்டு வந்து மொத்தம் 24 திருத்தம் வரப்போகுதுங்க விஜய். கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்ஸ் குறைந்தது ஒரு வாரம் இது போகுங்க பார்லிமெண்ட்ல. இருப்பினும் நவம்பர் 10ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் குளிர்கால தொடரில் கண்டிப்பாக கோவிந்த் ரிப்போர்ட் சமர்ப்பிக்கப்படும். ஒன் நேஷன் ஒன் போல் பற்றிய சட்டம் ராஜ்யசபாவில் அறிமுகப்படுத்தப்படும் என்பதுதான் ஊர்ஜிதமாக நான் Narathar Media நேயர்களுக்கு விஜய் சின்னசாமி மூலமாக தெரிவிக்கிறேன். அதற்கும் நரேந்திர மோடிக்கு ஒரு பாராட்டு.
ஆக மொத்தம் நாம் இந்த வீடியோவை மூன்றாவது முறையாக 100 நாட்கள் சிறப்பாக பயணம் செய்த நரேந்திர மோடிக்கு வாழ்த்து கூறுவதற்குத்தான் இந்த வீடியோ நாம் ஏற்படுத்தி இருந்தாலும், நாம் இருவரும் பேசிக்கொண்டிருப்பது தமிழக மக்களுக்கு போய் சேர வேண்டும். அவர் செய்த திட்டங்கள் இன்று பற்பல மத்திய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு டிசிஷன்ஸ், கோரிக்கைகள் மற்றும் அமல்படுத்தக்கூடியவைகள் எல்லாம் தீர்மானங்கள் பல பல பல. அதையெல்லாம் விஜய் சின்னசாமியுடன் அடுத்த வீடியோவில் நான் ஒன்றொன்றாக சொல்ல ஆசைப்படுகிறேன். விஜய்,
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களையும் உண்மைகளையும் உரக்க சொன்ன தங்களுக்கு Narathar Media சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நரேந்திர மோடி வாழ்க என்று சொல்லி முடிக்கிறோம்.